ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து திருப்பூர் காதர்பேட்டை வந்து நம்ம பிளாட்ஃபார்ம் வியாபாரிகளை தான் பார்க்குறோம். களை கட்டாத வியாபாரமாக இருக்குது இந்த வருஷம் தீபாவளி. ஒரு கலகலப்புங்கிறதே கிடையாது, வெறிச்சோடி கிடக்கு பாருங்க. இதுதான் நம்ம காதர்பேட்டை பஜார் மார்க்கெட்டு. நினச்ச அளவுக்கு யாரும் வியாபாரம் கிடையாது. நம்ம அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் எக்ஸிட் ஆகி நஞ்சப்பா ஸ்கூல் வழியாக நம்ம ராயபுரம் போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே ஏகப்பட்ட கடைகள் பிளாட்ஃபார்ம் இருக்கும். அங்கே எப்போதுமே சாதா டயத்துலேயே சண்டே ஞாயிற்றுக்கிழமை ஜே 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 ஜேன்னு இருக்கும். இது இப்போ நம்ம தீபாவளி டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சனிக்கிழமை நைட்டு எப்படி இருந்துச்சு நீங்களே பஜாரை பாருங்கள். நேற்று சனிக்கிழமை நடந்த மார்க்கெட்டு, மக்கள் இல்லை, போக்குவரத்து அதிகமாக இருக்குது, பைக் பார்க்கிங் அதிகமாக நிப்பாட்டிக்கிறாங்க. பிளாட்ஃபார்ம் வியாபாரிகள் நினச்ச வியாபாரம் யாருக்குமே கிடையாது. பட் வெறிச்சோடி கிடக்கும். பட் மக்கள் வர போக இந்த மாதிரி இருக்கிறாங்க. ஓரளவுக்கு வியாபாரங்கள் நடந்திருக்கு. பட் நினச்ச வியாபாரம் யாருக்குமே நடக்கலை. ஆனால் சாதா நாளில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வியாபாரம், அப்படி ஒரு கூட்டம் இருக்கிற ஏரியா அந்த தீபாவளி டயத்தில், சீசன் டயத்தில், சம்பாதிக்கக்கூடிய டயத்தில் பஜார் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பட் இதுதான் இப்போ திருப்பூரோட நிலமை. இப்போ பார்த்து மழை இல்லாமல் இருந்துச்சு நேற்று. பட் நாளைக்கு எப்படியோ என்னன்னு தெரியல. சண்டே அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு நான் அதே நான் அப்லோட் பண்ணுறேன் நான். இதுதான் ஃபுல்லாகவே மார்க்கெட். நீங்கள் நார்மல் டயத்தில் சண்டே வந்தாலும் இந்த பஜார் இருக்கும், மற்ற டயத்தில் இருக்காது. ஃபுல்லாகவே எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட்டடு எல்லாமே இங்கே ஏ டு இசட் இருக்கும். நஞ்சப்பா ஸ்கூல் ஆப்போசிட்டில் எல்லாமே போட்டிருப்பாங்க. சைடில் இங்கிட்டும் அங்கிட்டும் கடைகளும் இருக்கும், பிளாட்ஃபார்மும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. போயிட்டு வாங்க ப்ரோ, டாட்டா.